வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து, நாள் இருநூற்றி ஆறு, வெள்ளிக்கிழமை, மே ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள். உலக அமைதியையும் உலக மனித குல முன்னேற்றத்தையும் விரும்பும் இந்தியா அண்டை நாட்டுடன் போர் செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது துரதிஷ்டமே. இந்த ஒரு சூழலில் இந்திய ஒருமைப்பாட்டை எல்லா வகையிலும் காத்து இந்திய அரசாங்கத்திற்கும் இந்திய இராணுவத்திற்கும் மக்கள் பின்பலமாய் இருப்போம் என்ற பதிவுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன.
பிரியா விடை பெற்றனர் மாணிக்க மாணவர்கள். புதிய நம்பிக்கையுடன் வையத் தலைமை கொள் பயிற்சி முகாம் நிறைவு. வழக்கம் போல் காலை யோகா பயிற்சி, பின் சிற்றுண்டி. நாட்டு வாழ்த்து பாடலுடன் திரு பாலு அவர்கள் சத்ரபதி சிவாஜியின் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய தலைமை பண்பை பற்றி விவரித்தார். பொறுப்பேற்றலே தலைமைத்துவத்தை வளர்த்து கொள்ள சிறந்த வழி. வீட்டில், பள்ளியில், சமூகத்தில் பொறுப்பேற்பது பற்றி குழு வாரியாக கலந்துரையாடல் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நாணயம் திரு கணேசன் அவர்களின் அனுபவ பகிர்வு. அடுத்ததாக சுவாரஸ்ய நிகழ்வாக ரேபிட் ஃபயர். முகாமை வழிநடத்தும் மாணிக்க மாணவர்களிடம் முகாமில் பங்கு பெறும் மாணிக்க மாணவர்கள் சரமாரியாக கேட்ட கேள்விகளுக்கு பலத்த கைத்தட்டல்களுக்கிடையே உடனுக்குடன் பதிலளித்த திறனைக் கண்டு அமர் சேவா சங்க நிறுவன தலைவர் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் மிகவும் ரசித்து பாராட்டினார்.
அக்கா, நீங்கள் எப்படி ஃபஸ்ட்டு பொறுப்பாளராக வந்து ஆனீங்க? அது யா எந்த காரணத்தினால எப்படி உங்களை பொறுப்பாளராக தேர்ந்தெடுத்தாங்க?
சீக்கிரம் நீ பொறுப்பாளர் ஆகணும்னு ஆசையா இருக்கா? ஆ? நீ எப்படி ஆன சொல்லுங்க, நான் ஆயிடுவேன் சீக்கிரம். ஆ சொல்லு.
அது ஒன்றும் இல்லை, இப்போ ஜெயபிரதா சொன்ன மாதிரி வீக்லி மீட்டிங், அறிவின் அருவி அது மாதிரி இருக்குல்ல, நமக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும்ல. இப்போ நீங்கள் நேற்று அன்பே செஷன் வந்து நீங்கள் இந்த செஷன் இதே கொஷின் தான் நீங்கள் கேட்ட உள்ளே உட்காந்துருக்கும் போது அவங்க வெளியே உட்காந்துருக்காங்க, நம்ம ஏன் உள்ளே உட்காந்துருக்கோன்னா அவங்களுக்கு தனியாக நமக்கு தனியாக. இப்போ நீ வந்து இப்போ இவ்வளோ பேர் இருக்கும்போது எந்திரிச்சு கேட்குறீல்ல கொஷின்ஸு, உனக்கு இவ்வளோ பேர் இல்லாத வரை உனக்கு இருந்து எந்திரிச்சு கேட்குற, ப்ளஸ் உன்னோட இன்ட்ரெஸ்ட்டு, அவங்க கொடுத்த பொறுப்பை நீ கரெக்டாக செய்யணும். அதே மாதிரி உனக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும் அதில்.
நீங்கள் போக்குவரத்து கழகத்து பொறுப்பாளராக இருக்கீங்க, இது எதுக்காக எடுத்தீங்க, உங்களுக்கு என்ன ஆசை இருந்துச்சு, அதை பற்றி எனக்கு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்.
போக்குவரத்துக்குன்னு பார்க்கும்போது இந்த நான் கேம்பில் எடுக்கிற பொறுப்புக்கும் என்னோடய முன் கேம்புக்கும் ஒரு சின்ன கனெக்ஷன் இருக்குது. அதுக்காக கூட நான் போக்குவரத்தில் ஏன் இன்வால்மெண்ட்டாக இவ்வளோ செஞ்சேன்னா அதுக்கு அந்த விஷயம் கூட ஒரு காரணம். என்னோடய ஃபஸ்ட்டு கேம்ப் இதே தென்காசி கேம்ப் தான். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே தென்காசியிலேருந்து தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் nallorevattamத்துக்கு வந்த கேம்ப். அந்த கேம்பில் வந்து இதே மாதிரி தான் வரும்போது அதிசயமாக இருந்துச்சு.
நான் காஞ்சிபுரத்துலேருந்து அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புதுசாக வெளில வரேன். வந்தோடனே எங்களை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிக் பண்ணாங்க. அப்புறம் செங்கல்பட்டு டோல்லேருந்து எஸ்சி இந்த மாதிரி தான். இப்போ இங்கே இருக்கவங்களாம் தெரியும், பஸ்ஸில் வந்தவங்களாம் எப்படி பஸ் வந்து நம்மளை பிக் பண்ணுச்சுன்னு. அந்த மாதிரி நடுவில் நிற்க வச்சு நம்மளை பிக் பண்ண போனாங்க. அதுக்கு ஓவராலாக பொறுப்பெடுக்குதுன்னு பார்த்தா அந்த கேம்பில் சரோஜினி அக்கான்னு ஒரு அக்கா, அவங்க பொறுப்பெடுத்துன்னு நாங்கள் கேம்புக்கு வந்து வச்சு அவங்களோட அனுபவம் சொன்னாங்க. இந்த மாதிரி இத்தனை பேருக்கு நான் டிக்கெட் புக் பண்ணுவேன் அப்படின்னு. எனக்கு என்ன ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிச்சின்னா, மொத்தம் எட்டு டீமாக பிரிக்கப்பட்டோம் அந்த கேம்பில். அதில் நான் அரங்க சூழல் டீமில் இருக்கும்போது எங்கள் டீமோட பொறுப்பாளராக சரோஜினி அக்கா தான் இருந்தாங்க. அவங்க இருக்கும்போது நிறைய வாட்டி சொல்லுவாங்க, இந்த விஷயத்தில் நான் என்ன இஷ்யூலாம் ஃபேஸ் பண்ணேன், எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. அது ஒரு காரணம் நான் போக்குவரத்துக்கு பொறுப்பெடுத்து இவ்வளோ இன்வால்மெண்ட்டோடு செஞ்சதுக்கு காரணம்.
மாணவர்கள் முகாமில் நடந்து கொண்ட ஒழுக்க முறைகள், பேசும் உயர்ந்த பேச்சுக்கள் இவைகளால் ஈர்க்கப்பட்டு திரு ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் மூன்று நாட்களுமே முகாமில் கலந்து கொண்டது மட்டுமின்றி இந்த முகாம் இங்கு நடப்பது எங்களது பாக்கியம் என்று நெகிழ்ந்து கூறினார். மாணவர்களுக்கும் திரு ராமகிருஷ்ணன் ஐயாவின் நேரடி தரிசனம், அவரது பாராட்டு, வாழ்த்து வாழ்க்கையில் கிடைத்தற்கரிய பேறாக அமைந்தது. மதிய உணவினை தொடர்ந்து அமர் சேவா சங்கத்தின் பல்வேறு செயல்பாடுகளை நிர்வாகிகளின் வழி நடத்தலில் ஒவ்வொரு பகுதியாக சென்று பார்வையிட்டனர். இறுதி நாளின் இறுதி நிகழ்வாக மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் மூன்று நாள் முகாமின் சாரத்தை தொகுத்தளித்தார். இந்நிகழ்விற்கு நெல்லை மண்டல பொறுப்பாளர் திரு நெல்லை வெங்கட் தலைமை வகித்தார். நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் திரு பசுபதி மாணவர்களை பாராட்டி பேசினார். nallorevattam திரு பாலு அவர்கள் கலாமும் நல்லூர் வட்டமும் என்பது பற்றி இரண்டாயிரத்து ஒன்று முதல் இன்று வரை நடந்து வருவது பற்றி பத்து படிநிலைகளை விவரித்தார். அதனைத் தொடர்ந்து மூன்று நாள் முகாமின் பின்னூட்டத்தை மாணவர்கள் அவரவர் ஊர் சென்று வாரக்கூடுதல், இல்லம் தேடி உள்ளம் நாடி, முக்கியமாக அறிவின் அருவி போன்ற செயல்பாடுகள் மூலம் லட்சிய சமுதாயத்தை வலுப்படுத்துவோம், அடுத்த முகாமிற்கு நாங்கள் பொறுப்பேற்போம் என்று உணர்ச்சி பூர்வமாக சூளுரைத்தனர் எனலாம்.
போகிறேன் சென்னை. அஹ் என்னன்னா வந்து நான் அறிவின் அருவி எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அப்புறம் ஸ்கூலில் பண்ணலான்னு இருக்கேன். ஸ்கூல் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறமா வந்துட்டு சென்னையில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் மாணிக்க மாணவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே மறுபடியும் நம்ம கனெக்டிவிட்டியில கொண்டு வரலாம் அப்படின்னு இருக்கேன்.
தான் கல்வி கோவில் திட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கேருந்து போன அப்புறம் என் ஸ்கூல்ல கல்வி கோவில் ஆஹ், மாத்துறதுக்கு என்னால என்ன முடியுமோ அதை நான் செய்வேன். எங்க அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு டெல்டா பகுதி. அங்க விவசாயம் நிறைய, ஐ மீன் நெல் ஆஹ், பயிர்லாம் நிறைய செய்வாங்க. அதுக்கு பஞ்சகவியம்னு சார் அதை இயற்கை விவசாயத்துல பஞ்சகவியத்தை பத்தி சொல்லியிருந்தாங்க. அதை எங்க ஊர் விவசாயிகளுக்கு எப்படி அதை உருவாக்கலாம், எப்படி அதை பயன்படுத்தலான்றதை அப்படி சொல்லுவேன்.
முகாம் பொறுப்பாளர் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணிக்க மாணவி செல்வி ஜெயப்பிரதாவின் மகிழ்ச்சி உரை நெகிழ்ச்சியுடன் அமைந்தது. மாவட்ட வாரியாக மாணிக்க மாணவர்கள் குழு புகைப்படங்களை எடுத்துக்கொண்டு பிரியா விடை பெற்றனர். உயர் திரு நெல்லை வெங்கட் மற்றும் திரு சோமசுந்தரம் அவர்கள் மாணவர்களுக்கு திருநெல்வேலி அல்வா வழங்கி தமது நெல்லை மண்டல விருந்தோம்பலை பதிவு செய்தார். முகாமின் தேன்துளி தகவல்கள். முகாமிற்கான அனைத்து பொருட்செலவினங்களையும் அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு தங்கவேலு ஐயா ஏற்றிருந்தார். முகாமில் உணவினை தயாரித்தளித்த அமர் சேவா சங்க வளாக கேண்டீன் உரிமையாளர் அவர்கள் தென்காசி மாவட்டத்தில் மாணிக்க மாணவர்களை உருவாக்க பொறுப்பேற்றார். ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை நிறுவனங்களின் சேர்மன் திரு சந்திரன் அவர்கள் தமது தென்காசி கிளை பொறுப்பாளர்களை முகாம் பார்வையிட இரண்டு நாட்களும் அனுப்பி வைத்தார். பார்வையிட்ட அவர்கள் தங்களது ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை கிளை பணியாளர்கள் அனைவரும் நல்லூர் வட்டத்தில் இணைகிறோம் என்று அதன் மேற்பார்வையாளர் திரு ராஜா அவர்கள் தெரிவித்தார். அமர் சேவா சங்க நிறுவனம் உலக தரம் வாய்ந்த கூட்ட அரங்கத்தினை ஐந்து நாட்கள் அளித்தது மட்டுமின்றி தொடர்ந்து இம்முகாமினை இங்குதான் நடத்த வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டனர். அமர் சேவா சங்கத்தின் மற்றொரு தலைவர் திரு சங்கர் ராமன் அவர்கள் தாம் கலந்து கொள்ள இயலவில்லை என்ற வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு சென்னையிலிருந்து நாள்தோறும் அலைபேசியில் விசாரித்து நிர்வாகிகளுக்கு முகாமின் முக்கியத்துவத்தை உணர்த்தியது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடி நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் முன்னாள் துணை பொது மேலாளர் திரு சோமசுந்தரம் அவர்கள் தமது குடும்பத்துடன் வந்து முகாமில் கலந்து கொண்டு நெல்லை மண்டலத்தில் நல்லூர் வட்டத்தின் வளர்ச்சிக்கு சுற்றுப்பயணம் செய்து செயல்பட தயார் என்றார். அடுத்து நேர்மையான உள்ளாட்சி தலைவர் வேட்பாளர்கள் குழுவினருக்கான இரண்டு நாள் பயிற்சி முகாம் மதுரை செசியில் மே பத்து, பதினொன்று ஆகிய இரு தினங்கள் இயற்கை எழில் நிறைந்த மதுரை செசி காந்திய சிந்தனை வளாக அரங்கத்தில் நடைபெறவிருக்கின்ற உள்ளாட்சி தேர்தலில் நேர்மையான தலைவராக மக்கள் அரசியலை ஏற்று செயல்பட தயாராயிருக்கும் வேட்பாளர்களுக்காக ஏழாவது முகாம் நடைபெறவிருக்கிறது. இந்த ஏழாவது முகாமில் வேட்பாளர்கள் தனியாக அல்லாமல் தமது ஊராட்சியை சார்ந்தவர்களுடன் ஒரு குழுவாக வரவேண்டும் என்பதே இந்த முகாமின் தனி சிறப்பு என்று கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். உங்கள் வருகையை உறுதி செய்ய ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஒன்பது ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் என்ற எண்ணிலும் எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று இரண்டு இரண்டு நான்கு ஐந்து என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளவும். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.